Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17 இறை வார்த்தை 6. கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். ஆமெங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாள் கொடுத்த வார்த்தைக்காய் கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். அப்போ பாருங்க, கடுகளவு நமக்கு விசுவாசம் இருந்தால் அந்த மரம் கூட, அந்த அத்தி மரம் கூட நாம் சொல்வதை செய்யுமா? அப்போ அந்த மரமே நாம் சொல்வதை செய்யும்போது அப்போ ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? நம்மளை படைத்த அந்த அன்பு தெய்வத்தின் மீது நம்ம நம்பிக்கை வைக்கும்போது நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு உயரத்தில் கொண்டு போய் வைப்பார். அதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறணும். அன்று நோவா அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தார் என்பதை நாம் இறை வார்த்தையில் வாசித்திருக்கிறோம். நோவா இருந்த காலத்தில் எவ்வளவு ஒரு மக்கள் இருந்தார்கள். அவர்கள் செய்த பாவங்கள் பயங்கரமான பாவங்கள். அதை கடவுளால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை தான் தண்ணீரால் அந்த உலக அந்த மக்களை அழித்தார். அப்போ எல்லாரிடத்துலேயும் நோவா கூட சொன்னார், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் செய்யுங்க, ஆண்டவர் சொல்கிறாரு, மனம் மாறுங்க, மனம் மாறுங்க, இது மாதிரி வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்லும் போது ஆனால் யாருமே அதை காது கொடுத்து கேட்கவில்லை. ஆனால் நோவா ஆண்டவரிடத்துல முழு நம்பிக்கை இருந்தார், முழு நம்பிக்கை வைத்திருந்தார். அதனால தான் அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு பெட்டகத்தை செய்தார். செய்ததால தான், அவரை ஆண்டவரை நம்பினதால் தான் இந்த மக்கள் யாருமே நம்மளை ஒருவர் கூட உயிரோடு இல்லை, விலங்குகளிலிருந்து எல்லாவற்றையும் அழித்தார். ஆனால் நோவா கடவுள் மீது நம்பிக்கை வைத்ததால் அவர் எவ்வளவு அற்புதமாய் அவர் குடும்பத்தோடு ஆசீர்வாதமாய் தலைமுறை தலைமுறையாய் அவர் வாழ்ந்தார் என்பதை நாம் இறை வார்த்தையில வாசிக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த ஒரு மரம், அத்தி மரம் கூட கடுகளவு நம்ம விசுவாசம் வச்சா அது கடல்ல பெய்ந்து போய் நில்லுன்னா அங்கே போய் நிற்குமா? அப்படிப்பட்ட ஒரு இந்த விசுவாசத்தை பற்றி ஆண்டவர் எப்படி சொல்கிறார்? கடுகளவு, நம்ம நிறைய சொல்ல, கடுகளவு நம்பிக்கையை மேலே வைங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன்றார். நோவா கொடுத்த ஆசீர்வாதத்தை, நோவா குடும்பத்தை எப்படி நான் பாதுகாத்தனோ அதுபோல இந்த நாளில் கூட உங்களையும் என்னையும் ஆண்டவர் பாதுகாக்க ஆயத்தமாக இருக்கார். ஆனால் அதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நம்ம கடுகளவு விசுவாசத்தையாவது நம்ம ஆண்டவர் மீது வைக்கிறோம், முழு நம்பிக்கை வைக்கிறோம். வைக்கும்போது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை வளம் நலம் எல்லாம் நிறைந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை நமக்கு கிடைக்கும். அதற்காக இந்த நாளில் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா இன்று கொடுத்த வார்த்தை கூட அற்புதமாய் கொடுத்திருக்கிறீங்கப்பா. கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், மலையில உன்னை உயர்த்தி வைப்பேன், கண்மலை மேலே நிறுத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. அப்பா இந்த நாளில் கூட ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசிக்கிற ஆண்டவரே, அப்பா விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நிச்சயமாக விசுவசிக்கிற ஒவ்வொருவரும் பிழைக்கிற பிள்ளைகளாக, ஆசீர்வாதத்தை பெற்று செல்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்ற வேண்டுமா என்று கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. இவனை நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமென்.